மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த ஆடி மாதம் முழுவதுமான பலன் இது. உங்களுடைய ராசிக்கும் லக்னத்திற்கும் மேசராசி மேச லக்னம் நண்பர்களுக்கு லக்னத்துக்கு அதிபதியான ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு கைகோர்த்து கோச்சார பலனை அள்ளித்தர இருக்கிறார். தேவையான அளவிற்கு வருமானம் வரும். நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். குடும்பத்திற்காக நல்ல செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். தங்க நகை ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் இவை அனைத்தும் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு துணை புரியும். அதேபோல் உங்கள் ராசிக்கு மூன்றுக்குரிய புதன் பகவான் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியவதோடு இணைந்து உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியத்திற்கு நல்ல துணை புரிந்து வெற்றியை தர காத்திருக்கிறார். குழந்தைகளுடைய படிப்பிற்காக, எதிர்கால படிப்பு செலவுக்காக நீங்கள் திட்டமிட்ட திட்டம் நல்லபடியான முறையில் செயல்பாட்டிற்கு வரும். படிப்பிற்காக நீங்கள் நினைத்த வெற்றியை குழந்தைகள் அடைவார்கள். இது மாதிரியான நல்ல விஷயங்கள், கல்விக்கான விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சந்திர பகவான் சற்று பாதிப்பில் இருப்பதினால், இது ஆடி மாதமாக இருப்பதினால் தாயாருடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. தாயாருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள், நரம்பு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயதுக்கு மூத்த பெண்களோடு கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் தாயாருடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். அதுபோல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சூரிய பகவான் புதன் சுக்கிரன் இணைந்து நல்ல பலனை தர காத்திருக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நெடுநாட்களாக பேங்கில் அடமானத்தில் இருந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வாய்ப்புகள், அதுபோல் தகப்பனார் வழியில் உறவுகள், குலதெய்வம் மற்றும் குலதெய்வ சம்பந்தமான கோயில்களுக்கு சென்று பொங்கல் வைத்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுபோல் உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குரிய புதன் பகவான் நல்ல கிரகங்களோடு இணைந்திருப்பதினால் நீங்கள் நெடுநாட்களாக கேட்ட கடன் வசூலாகும். நெடுநாட்களாக இருந்து வந்த நோய்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் அதுக்கு மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதுபோல உங்கள் ராசிக்கு 7க்குரிய சுக்கிர பகவான் சுகபோகத்தில் இருப்பதால் கேளிக்கை விழாக்கள், மால், சினிமா தேட்டர் போன்ற சந்தோஷமான நிகழ்வுகளில் குடும்பத்தோடு கலந்து கொண்டு குதூகலமாக சுற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் இந்த ஆடி மாத பலன் மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுபோல் உங்களுடைய ராசிக்கு 8க்குரிய செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருப்பதால் குருமங்கள யோகத்தை தருகிறார். நிலம் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிட்டால் வெற்றியை காண முடியும். அதுபோல் உங்கள் ராசிக்கு 9க்குரிய குரு பகவான் சற்று பாதிப்பை காட்டுகிறது. தகப்பனார் உடல்நிலைக்கில் ஆஸ்பத்திரி விஷயமாக மருத்துவ செலவுகளை குறிக்கக்கூடியதை காட்டுகிறது. தகப்பனாருக்கோ தகப்பனார் சகோதரர்களுக்கோ மருத்துவ செலவுகள், அதற்கான அலைச்சல்களை காட்டுகிறது. இது மாதம் மாதம் பாதிக்கு பிறகு இது நடக்கும். ஒரு 15-16 தேதிக்கு பிறகு இது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனத்தோடு செயல்படக்கூடிய மாதமாகவும் இது கருத வேண்டும். தொழிலில் நீங்கள் இட்ட வருமானம் காணாமல் போகலாம். நீங்கள் வெளியில் அதிகமாக சுற்றி திரிவதால், தொழிலில் கவனம் இல்லாததால் தொழிலில் சற்று பாதிப்புகள், லேபர்ஸ் பிரச்சனை, வேலைக்கள் செய்யும் தொழிலிலோ வேலையிலோ சற்று சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய நாட்கள் மாத இறுதியில் நடக்கும். ஆகையால் அந்த விஷயத்தில் கவனம் தேவை. அதுபோல மாத இறுதியில் தொழிலுக்காக, தொழிலை காப்பதற்காக, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக, வேலை செய்பவர்களாக இருந்தால் வேலைக்காக சற்று தூங்காமல் உழைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆகவே ஆடி மாத துவக்கத்தில் அதிகமான மகிழ்ச்சியில் திளைப்பதோடு மட்டுமல்லாமல் தொழிலிலும் கவனத்தோடு ஈடுபட்டு வந்தால் இந்த ஆடி மாதம் முழுவதுமாக பலனை சிறப்பான முறையில் அனுபவிக்க முடியும். தொழிலிலும் கண்ணும் கருத்துமாக இருங்கள். கேளிக்கை விழாக்களில் சந்தோஷமாக கலந்து கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதத்தை பயனுள்ளதாக கழியுங்கள்.